வணக்கம் மக்களே ஆஹ் என் பேர் கௌதம் ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Microsoft ஸோ Microsoft வந்துட்டு ஆஹ் அவரோட சிஇஓ நம்ம எல்லாருக்குமே தெரியும் சத்யா நாதெல்லா அவர் வந்து ஒரு த்ரீ டேஸ் டூராக இந்தியாவுக்கு வந்திருக்காரு ஸோ பெங்களூர்லேயும் மும்பைலேயும் ஆஹ் அவர் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு அடுத்து ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு இதில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆஹ் அவங்களோட ஏஐ சென்டரை வந்துட்டு ஹைதராபாத்தில் வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறாங்க ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் கூகுள் வந்து வைசாக்கில் ஃபிஃப்டீன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க ஸோ நான் வந்து உனக்கு ஆஹ், எதுக்கும் சலிச்சவனா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணுறியா நான் seventeen point five billion dollar invest பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் அவங்களோட ஏஐ சென்டரை வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறாங்க ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் வரைக்கும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க ஸோ இதில் வந்து யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் பண்ண போகிறாங்க அப்படின்னா இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக Reliance enterprise intelligent limited so இந்த ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ட் லிமிடெடும் மீட்டாவும் சேர்ந்து இனிஷியலாக எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ஆஹ், ரூபாய் மதிப்பில் வந்துட்டு அவங்க இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க இதோட ஸ்டேக் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ரிலையன்ஸும் தேர்ட்டி பர்சன்ட் மீட்டாவும் கம்பைன் பண்ணி இந்த இன்வெஸ்ட் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹைதராபாத்தில் பண்ண போகிறாங்க சரி இது ஏன் பண்ண போகிறாங்க அப்படி அப்படின்னா ஸோ இந்தியா வந்து one of the largest growing market especially AI AI மட்டும் கிடையாது அஹ் இந்தியா வந்து எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம தான் நிறைய யூஸ் பண்ணுறோம் ஏன்னா நம்மளோட மக்கள் தொகை அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்குது ஸோ ஏஐயோட வளர்ச்சி த ஸ்கேல் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு ஸோ இதே Microsoft பார்த்தீங்க அப்படின்னா ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போது வெறும் மூணு மில்லியன் டாலர் சாரி மூணு பில்லியன் டாலர் வந்து இந்தியாவில் ஏஐ சென்டரில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ இந்த லாஸ்ட் டென் மந்த்ஸில் வந்துட்டு ஏஐயோட டிராஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்க வந்து seventeen point five billion US dollar வந்து இந்த மூணு வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க ஸோ இதுதான் அவங்களோட பிளான் ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அந்த ஏஐ சென்டர் ஓப்பன் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா enterprise AI products and service ஸோ இதை வந்து அவங்க டெவலப் பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் அவங்க செல் பண்ண போகிறாங்க. சரியா? இப்போது என்டர்பிரைஸ் ஏஐ சர்வீசஸ் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக நம்ம ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பப்ளிக்லி அவைலபிள். யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் யூஸ் பண்ணலாம், நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் இதுவே வந்து <clears throat> ஒரு ஐடி கம்பெனி ஒரு ஐடி கம்பெனிஸோ இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸோ இந்த வாட்ஸ்அப்போ இல்லை ஃபேஸ்புக்கோ அஃபிஷியலாக யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அவங்களுக்குன்னு என்டர்பிரைஸ் செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக டூல்ஸ் வந்து டெவலப் பண்ணி செல் பண்ணுவாங்க. சரி, இப்போது ஒரு சில ஐடி கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஸ்லாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜிங் டூல் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை வாட்ஸ்அப் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் வெளியில். பட் ரெண்டுமே வேறு, ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் டூல், சிமிலர் கிடையாது. ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு work flow work flow management அப்படின்னு பார்க்க போனால் அவங்க சேல்ஸ் ஃபோர்ஸோ, ஜோஹோவோ இல்லை வந்துட்டு ஃப்ரெஷ் ஒர்க்கோ இந்த மாதிரி சில ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட work flow management C R M tool சொல்லுவாங்க, அவங்களோட ஒர்க் ஃப்ளோவை மேனேஜ் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி டூல் யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஒரு நோட் பேடில் எழுதி வச்சுக்கிட்டோ இல்லை ஒரு டு லிஸ்ட் போட்டோ இது பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம டிக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இதுதான் வந்து enterprise A I services and product. சரியா? சரி, ஓகே. இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்? சரியா? ஸோ இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராகவோ இல்லை ஒரு DevOps இன்ஜினியராகவோ இல்லை ஏஐ மிஷின் லேர்னிங் இன்ஜினியராகவோ இருக்கும் பட்சத்தில், இல்லை நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட், இப்போ தான் கிராஜுவேட் ஆயிருக்கீங்க, இல்லை செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க, who is about to graduate ஆக போகிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த மைக்ரோசாஃப்டோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்ன மாதிரியான ஜாப் ரெக்குயர்மெண்ட் தேவைப்படும் அப்படின்னா, ஸோ வந்து இந்த டூல்ஸ் ஃபஸ்ட்டு இந்த ஏஐ டூல்ஸ்லாம் வந்து எப்படி பில்ட் பண்ணுவாங்க, என்னென்ன ஸ்கில் செட் அதுக்கெலாம் தேவைப்படும், என்னென்ன ரோல்ஸ்லாம் தேவைப்படும்னு அதை பார்த்துடலாம். ஸோ ஒரு ஏஐ டூல் பில்ட் பண்ணுறதுக்கு, ஜென்ரலாக ஒரு ஏஐ டூலோ ஒரு சாஃப்ட்வேரோ பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாக் ஆஃப் டூல்ஸ், அதுதான் ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஃபுல் ஸ்டாக் படித்தவங்கள. ஸோ ஒரு ஃபுல் ஸ்டாக் ஆஃப் டூல்ஸ் தான் இந்த ஏஐ டெவலப் ஏஐ டூல்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஸோ அதில் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டா மாடலிங் அண்ட் ட்ரைனிங் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா Machine learning, deep learning framework. So இது வந்து தேவைப்படும். அப்புறம் டேட்டா சயின்ஸ் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி டேட்டாவை கேதர் பண்ணி ஸ்டோர் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க, சரியா? அப்புறம் cloud A I and serving platform. இப்போ க்ளவுட் ஏஐ அப்படின்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளவுடை பற்றி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ க்ளவுட் ப்ரொவைடர்ஸ் கூகுளே ஆகட்டும், அமேசான் ஆகட்டும், Microsoft ஆகட்டும், அவங்களோட ஓன் க்ளவுட் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஏடபிள்யூஎஸில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெட்ராக் அப்படின்னு ஒரு சர்வீஸ் இருக்குது. அதே அசியூரில் பார்த்தீங்கன்னா ஏஐ அண்ட் எம்எல்னே சர்வீஸ் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்புறம் டேட்டா பேஸ் டேட்டா பேஸ் கான்செப்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா vector rate data base and search அப்படின்னா டேட்டா பேஸில் ஸ்டோர் ஆகிடும். அதை சர்ச் பண்ணி ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது தான் இந்த வெக்டர் டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு ஆப்போட ஃப்ரேம் ஒர்க், ஒரு ஃப்ரேம் ஒர்க், ஆப்போட ஃப்ரேம் ஒர்க் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் வந்து லோ கோட் நோ கோட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய டூல்ஸ் இருக்குது. முன்னெல்லாம் வந்து லட்சக்கணக்கான லைனில் கோடிங்ஸ் எழுதுவாங்க. பட் இப்போ வந்து லோ கோட் நோ கோட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய டூல்ஸ் இருக்குது. அந்த டூல் யூஸ் பண்ணி ஆப்பை வந்து ஜஸ்ட் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி ரொம்ப மினிமலாக கோட் எழுதுனா போதும். அதுவுமே சில அப்ளிகேஷன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கோடிங்கே தேவையில்லை. Just simply drag and drop, எங்கெங்கே ஏதாவது பொசிஷன் பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஆப் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம நான் எப்பயுமே ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு கான்செப்ட் DevOps. ஸோ இந்த DevOps அப்படின்னு பார்க்குறப்போ இப்போது டாக்கர் அப்படின்னா ஒரு ஒரு கண்டெய்னர் சர்வீஸ் கிரியேட் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு ஆர்கஸ்ட்ரேஷன், அதாவது மாஸ்டர் ஸ்லேவ் மாதிரி பண்ணிவிட்டு அந்த மாஸ்டர் வந்து ஸ்லேவை வந்து ஆர்க் ஆர்கிட் ஆர்க் ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணும். ஸோ இதை நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்கும். அந்த ரிசீவரும் வாங்கிட்டு அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வந்து டிப்ளாய்மெண்ட், பில்டு, ஜென்கின்ஸ் ஜென்கின்ஸ் தான் டூலு. அதை வந்து நம்ம கொடுக்குற இன்புட்டை வந்துட்டு கோடு இன்புட்டை வந்துட்டு பில்ட் அண்ட் டிப்ளாய் பண்ணி ப்ரொடக்ஷனில் மர்ஜ் பண்ணி கொடுக்கும் அது. அப்புறம் வந்துட்டு மானிட்டரிங் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஸோ டெவலப் பண்ணதுக்கப்புறம் அதை கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம டெவலப் பண்ண ஆப் ஆப்போட ஹெல்த் எப்படி இருக்குது, எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் பண்ணுதா இல்லையா, அதை வந்து மெஷர் பண்ணுற அனாலிட்டிக்ஸ் டீம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஸ்கில் செட்டு. அப்புறம் ஏரியா ஆஃப் என்ன சொல்கிறது லேர்னிங். ஸோ இதெல்லாம் படித்தோம் அப்படின்னா, ஸோ இந்த ஏரியாலாம் நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மைக்ரோசாஃப்டில் வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ இது எல்லாமே ஒரே ஆள் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர், அப்புறம் வந்து டெவலப்பர்ஸ், டேட்டா சயின்ஸ் இன்ஜினியர்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த லோ கோட் நோ கோட் தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ், அப்புறம் DevOps கான்செப்ட், DevOps கான்செப்ட்குள்ளேயே நிறைய ரோல்ஸ் க்ரியேட் ஆகும். ஸோ அதில் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, ஆட்டோமேஷன் ஸ்கிரிப்ட் எழுதுகிற இன்ஜினியராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேஷன் இன்ஜினியராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து ஜென்கின்ஸ் டிப்ளாய்மெண்ட் அந்த ஸ்கிரிப்டிங்லாம் நல்லா எழுத தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா டிப்ளாய்மெண்ட் இன்ஜினியராக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் மானிட்டரிங், நம்ம ப்ரீவியஸ் வீடியோலையும் பார்த்தோம். இந்த நாக் இன்ஜினியர் கான்ஸ்டண்ட்டாக அந்த ஆப்ஸு, அதை ஹோஸ்ட் பண்ணியிருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு எல்லாமே மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு டீம் தேவைப்படும். ஸோ அந்த டீமு ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெவலப்பர்ஸ்லேருந்து, டேட்டா சயின்டிஸ்ட்லேருந்து, ஒரு ஏஐ எம்எல் அனலிஸ்ட்டாக இருந்து ஒரு DevOps இன்ஜினியரில் வரைக்கும், அதையும் தாண்டி ஒரு நாக் இன்ஜினியர். ஸோ இது இது இதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே க்ரியேட் ஆகும். ஸோ இப்போதைக்கு நமக்கு இவ்வளோதான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எனக்கு தெரிஞ்சு கூகுள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். அது வந்து அபவுட் ஃபார்ட்டி தௌசண்ட் டைரக்ட் ஜாப்ஸும் அப் டு டுவெண்ட்டி லேக்ஸ் இருபது லட்சம் வந்துட்டு இன்டைரக்ட் ஜாப்ஸும் க்ரியேட் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். இப்போது இது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டோட two point five billion dollars அதிகம். அதனால் நம் நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, இதுவுமே வந்துட்டு ஒரு இருபது லட்சத்துலேருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு ஜாப்ஸ் கிரியேட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபர்தர் அப்டேட்ஸ் வந்தோடனே நான் இன்னொரு வீடியோவில் இதை நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸை. அப்புறம் வந்துட்டு யாராவது ஃப்ரெஷ்ஷாக கிராஜுவேட் ஆகுறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி கோர்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஸோ இதுக்கான ரிலவெண்ட் லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much.